அகத்தியர் மலை இயற்கை நம்மை பிரமிக்க வைக்கிறது.
எங்கே வர்றது?
தமிழ்நாடு அகத்தியர் மலை பாருங்க. அந்த இயற்கை நம்மளை மிக அருமையாக இருக்குது இந்த இடம் பகுதி. நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் ஒரு நீர்வீழ்ச்சி, ஒரு சுனை இருக்குது அப்படின்ட்டு. சின்ன சின்ன சுனைகள் பாருங்கள். சுனை தண்ணிக்கு இங்கே பிரச்சனை இல்லை. நீங்கள் வரும்போது வெறும் காலி பாட்டில் ஒன்று எடுத்துகிட்டு வந்தால் போதும், தண்ணி வருது, நீங்கள் குடிச்சிக்கலாம்.
அப்படியா?
அகத்தியர் மலை நம்ம இந்த நீர்வீழ்ச்சிக்கு வந்திருக்கோம். இங்கே தான் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் பயணம் செஞ்ச எல்லோரும் வந்து இந்த இடத்துல குளிச்சுட்டு மதிய உணவு இங்கே தான் சாப்பிட்றாங்க. மதிய உணவு சாப்பிட்டு இதுக்கு மேலே பயணம் தொடருவாங்க. எப்படின்னா ஒரு 2-3 மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் அங்கே மேலே அடிவாரத்தில், அதாவது அகத்தியர் டெம்பிள் கடைசி சாமி மலைக்கு அடிவாரத்தில் ஒரு தங்கும் விடுதி இருக்குது. அந்த விடுதிக்கு போயிடுவோம், அந்த கேம்புக்கு போயிடுவோம். இப்போ இங்கே எல்லோரும் குளிச்சிட்ருக்கோம். குளித்து முடிச்சுட்டு.
அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே.